நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness guruji யுடைய அன்பான காலை வணக்கங்கள். பொதுவாகவே சர்க்கரை நோயாளிகளுக்கு உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுறதை பார்க்குறோம். இரும்பு சத்துக்களுடைய குறைபாடு, எலும்பு சத்துக்களுடைய குறைபாடு, இதய நோய்களில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், நரம்பு நோய்களில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், உடல் எடையில் ஏற்படுகின்ற பாதிப்புகள், சில நேரம் உடல் எடை வேகமாக குறையிறதையும் சில நேரங்களில் உடல் எடை மிக கடுமையாக அதிகமாகி சிரமங்கள் உருவாகி கொண்டே இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இப்போ இது சார்ந்த சிரமங்களை மாற்ற விதவிதமான மருந்துகளை தேடித்தான் நாம் போக வேண்டியிருக்கு இல்லையா? நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு காய், இந்த காயை வாரத்திற்கு 2 முறை ஒரு 100 கிராம் உணவில் பயன்படுத்தினாலே சர்க்கரை நோயாளிகள் மட்டுமல்ல, நாம் அனைவருமே ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். என்ன காய்? கொத்த அவரங்காய். இந்த கொத்து அவரங்காயை பற்றி நம்ம எல்லாருக்கும் தெரியும். பொதுவாக தமிழ் வகை உணவுகளில் எப்படி அவரைக்காய் மிகப்பெரிய இடத்தை பெற்றிருக்கிறதோ அதே போல கொத்தாக காய்த்து நம்மை பலப்படுத்துகின்ற இந்த கொத்து அவரங்காய் மிகப்பெரிய அளவில் பிரபலமாகி இருக்கிறத பார்க்குறோம். கிராமங்கள்லாம் நம்ம பார்த்தோம்னா இந்த கொத்தவரங்காய் நிறைய காய்க்கக்கூடிய காலங்களில் இந்த கொத்தவரங்காயை எடுத்து உப்பு மோர் இட்டு அதில் ஊற வைத்து வெயிலில் காய வைத்து அதை உலர்ந்த வற்றலாக மாற்றி வீட்டில் காய்கறிகள் இல்லாத நேரங்களில் அல்லது உடல் நோய்வாய்ப்பட்டு வாந்தி, பேதி, சீதபேதி, காய்ச்சல் இதனால் நான் அவதிப்பட்டு கொண்டிருக்கும் போது இந்த கொத்து அவரங்காயை எண்ணெயில் பொரித்து உடலுக்கு சுவை அளிப்பதற்கும் பலம் அளிப்பதற்கும் கொடுக்கப்படுவதை நம்ம பார்த்திருக்கோம். இந்த கொத்து அவரங்காயுடைய ஒரு அழகான 10 மருத்துவ குணங்களை பற்றி இப்போ நாம் பார்க்க போகிறோம். சர்க்கரை நோயாளிகளுக்கு மட்டும் இல்லை, நம் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே இதை சாப்பிடும்போது உடல் ஆரோக்கியப்படுவதை நாம் பார்க்க முடியும். முதலாவது, கொத்தவரங்காய் சாப்பிடும்போது நமக்கு உடல் எடை குறைவதை நாம் பார்க்க முடியும். இப்போ உடல் எடை குறைவதற்கு உணவுல என்ன சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நம் மனதில் ஏற்படக்கூடிய கேள்வியாக இருக்கு இல்லையா? அதுக்கு முக்கியமான பதில் என்னன்னா, நார்ச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை உணவில் தினசரி ஒரு 100 கிராம் நாம் சாப்பிடும்போது நம்முடைய உடல் ஆரோக்கியம் அடைவது மட்டுமல்ல, நம்முடைய எடையும் குறையுங்கிறது நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மை. அந்த வகையில் வாரம் 2 முறையோ 3 முறையோ அல்லது கிடைக்கும் போதோ கொத்தவரங்காய் ஒரு உணவாக நம்ம உணவில் சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவில் உடல் எடை குறைவதில் ஒரு ஊக்கம் ஏற்படுவதையும் ஒரு வேகம் எடுப்பதையும் பார்க்க முடியும். யாரெல்லாம் நான் ஜிம் போகிறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், என்னென்னமோ பண்ணுறேன், என் உடம்பு எடை குறையலைன்னு கவலைப்படுறீங்களா? கொத்தவரங்காய் சாப்பிடுங்க. உங்களுடைய உடம்பு எடை பெரிய அளவில் குறையிறத, வேகமாக குறையிறத நம்ம பார்க்கலாம்.
மலச்சிக்கலை நீக்க கொத்தவரங்காய் மிகச்சிறந்த மருந்து. ஏன்னா இன்றைக்கு மலச்சிக்கல் ஏற்படும் போது நம்ம எல்லாருமே மருந்துகளை நாடி ஓடுறோம். இன்றைக்கு வீட்டில் ஒரு 60 வயது இருக்கக்கூடிய பெரியவர்கள் இருக்காங்க, இல்லை சிறு வயதிலேயே இரத்த அழுத்தம், இதய நோய் ஏற்பட்டு இதற்காக நம்ம மருந்துகள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு வரும்போது இதை மாற்ற கொத்தவரங்காயை வாரத்திற்கு ஒரு முறை இருமுறை உணவாக சாப்பிடும்போது ரொம்ப அழகாக மலம் கழிந்து மலச்சிக்கல் நீங்கி உடல் ஆரோக்கியம் அடைவதை நம்ம பார்க்கலாம். 3, இதயத்திற்கு கொத்தவரங்காய் ரொம்ப நல்லது. ஏன் இதயத்திற்கு நல்லது? இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்தும் இதில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் சார்ந்த சத்துக்களும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இதயத்தை பலப்படுத்துறதை நம்ம பார்க்கணும். ஏன்னா நம்மில் நிறைய பேருக்கு இன்றைக்கு நம்ம பார்த்தோம்னா, குறிப்பாக சர்க்கரை நோயாளிகளை பார்த்தோம்னா அவங்களுக்கு இதய பலவீனம் ஏற்படுவது ஒரு தவிர்க்க முடியாத விஷயமாக இருக்கிறத பார்க்கணும். அப்போ கொத்தவரங்காயை சாப்பிடும்போது இதய பலமும் அதிகமாகும், உடம்புக்கு தேவையான பொட்டாசியம் சார்ந்த சத்துக்கள் வாழைப்பழத்தை விட கொத்தவரங்காயில் 2 மடங்கு இருக்கிறதுனால இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகள் வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது, ஆனால் கொத்தவரங்காயை சாப்பிடலாம். சாப்பிடும்போது இதய பலம் அதிகமாகிறத நம்ம பார்க்கலாம். நான்காவது, இரத்த சிவப்பணுக்களுடைய உற்பத்தின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகையை நீக்கக்கூடிய, உடலுக்கு சக்தியை நல்கக்கூடிய வல்லமை மிக்க ஒரு காயாக இந்த கொத்தவரங்காயை நம்ம பார்க்கிறோம். நான் கொத்தவரங்காயை வாரம் இருமுறை வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தைகள், பெண்கள் நம்ம எல்லாருமே சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம் அடைகிறத நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் இரத்த சிவப்பணுக்கள் அல்லது இரத்தத்தில் இருக்கக்கூடிய இரும்பு சத்துக்களை சீரமைத்துக் கொள்வதற்கு கொத்தவரங்காய் ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கு நிறைய பேருக்கு இரத்த சோகை இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதை மாற்ற வல்ல மருந்தாக கொத்தவரங்காயை நம்ம பார்க்கலாம். ஐந்தாவது, இன்றைக்கு எலும்புகள் பலப்படணும். இன்றைக்கு எலும்புகளுடைய பலவீனம் தவிர்க்க முடியாத சிரமமாக இருக்கிறத பார்க்கிறோம். எலும்புகள் பலப்பட வேண்டும் அப்படின்னு பண்ணும்போது உடம்புக்கு கால்சியம் சார்ந்த சத்துக்களும் தண்ணீரில் கரையக்கூடிய கால்சியம் சார்ந்த சத்துக்களும் ரொம்ப அவசியம்னு நம்ம சொல்கிறோம். அந்த வகையில் பார்த்தால் இன்றைக்கு கொத்தவரங்காயை நம்ம எடுத்துக்கொள்ளும் போது தண்ணீரில் கரையக்கூடிய கால்சியம் சத்துக்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும் போது நம்ம உடல் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கிறதையும் எலும்புகளுடைய தேய்மானம் ஏற்படாமல் இருப்பதற்கு நமக்கு உதவி செய்யறதையும் நம்ம பார்க்கிறோம். 6, இன்றைக்கு மெனோபாஸ் டைம்ல ஏற்படக்கூடிய அதீத உடல் எடை, நாளமிலா சுரப்பிகளில் ஏற்படுகின்ற மாற்றங்கள், இவற்றை நம்ம மாறுபாடு அடைய செய்யணும். மிகப்பெரிய அளவில் கொத்தவரங்காய் அதற்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து. இந்த கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய சில வகையான வேதியியல் மூலக்கூறுகள் இன்றைக்கு நேரிடையாகவே பெண்களுக்கு ஏற்படுகின்ற நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடுகளை மாற்றுவதற்கும், அந்த நாளமிலா சுரப்பிகளுடைய செயல்பாடு மாற்றமடைவதால் ஏற்படுகின்ற உடல் எடை அதிகரிப்பு, மன அழுத்தம் சார்ந்த சிரமங்கள் குறைவதற்கும் உதவுறதை நம்ம பார்க்கிறோம்.
ஏழாவது மன அழுத்த நோய். இன்றைக்கு மெக்னீசியம் சார்ந்த சத்துக்களை நாம் சாப்பிடும்போது மன அழுத்தம் சார்ந்த நோய்களும் மன அழுத்தமும் நமக்கு ஏற்படாமல் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த வகையில் மன அழுத்தம் சார்ந்த நோய்களை நீக்கி உடலை பலப்படுத்த வேண்டும்னா மெக்னீசியம் மிக மிக அவசியம். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு குறைந்தது 2 கிராம் அளவுக்கு மெக்னீசியம் தேவை. இந்த 2 கிராம் மெக்னீசியம் எப்படி நமக்கு கிடைக்கும்? வாரத்திற்கு 2 முறை 3 முறை நாம் கொத்தவரங்காயை உணவில் சேர்த்து கொள்ளும்போது மிகப்பெரிய அளவில் மெக்னீசியம் சார்ந்த சத்துக்கள் நமக்கு கிடைக்கிறதுனால மன அழுத்த நோயை குணப்படுத்த, மன அழுத்தம் சார்ந்த காரணிகளிலிருந்து விடுபடுவதற்கு, மன அழுத்தமற்ற ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு இந்த கொத்தவரங்காய் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எட்டாவது, இன்றைக்கு நம்முடைய அறிவியல் சார்ந்த ஒரு ஆராய்ச்சி நமக்கு சொல்லுவது, எந்த அளவுக்கு இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு சத்துக்களுடைய விகிதம் சீராக இருக்கிறதோ அந்த அளவுக்கு நமக்குடைய இதய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ கொழுப்பு சத்துக்களுடைய விகிதங்களை இரத்தத்தில் சீராக வைக்க வேண்டுமானால் அதற்கு தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை தவறாமல் நாம் சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறது ஆய்வறிக்கைகள். தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் எதில் இருக்கு? சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம வெந்தயத்தில் அது அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம். வெந்தயத்திற்கு அடுத்தபடியாக தண்ணீரில் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவு எதுனா கொத்தவரங்காய் தான். ஸோ கொத்தவரங்காயை நீங்கள் சாப்பிடும்போது கொலஸ்ட்ரால் உங்கள் உடம்புல முன்பின் இருந்தாலும் கூட அது சீரடைந்து கொண்டே வருவதை நீங்கள் உணர முடியும். ஒன்பதாவது ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு மாதவிலக்கை சீராக்கமும் ஆண்களுடைய உயிரணுக்களுடைய எண்ணிக்கை குறைபாடுகளை மாற்றுவதற்கும், அதாவது ஆர்த்தவ துஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய மாத விலக்குகளில் ஏற்படுகின்ற நோய்கள் கோளாறுகள், அதே போல சுக்ர துஷ்டின்னு சொல்லக்கூடிய ஆண்களில் உயிரணுக்கள் கோளாறுகள் எப்படி இருக்கோ அதே போல பெண்களுடைய அந்த கருமுட்டை பை வளர்ச்சி, கருமுட்டை முதிர்ச்சி, கருமுட்டையுடைய ஆயுட்காலம் சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு இந்த கொத்தவரங்காய் மிகச்சிறந்த ஒரு உணவாக இருக்கிறத பார்க்கிறோம். பத்தாவது, வாத நோயை நீக்குவதற்கு கொத்தவரங்காய் மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லுவோம். பொதுவாக கொத்தவரங்காயை வயிறு சார்ந்த உபாதைகளுக்கும், வயிறு புண்களை ஆற்றுவதற்கும், குடல் புண்களை ஆற்றுவதற்கும், ஆசனவாயில் ஏற்படுகின்ற எரிச்சல் சார்ந்த நோய்களை நீக்குவதற்கும் உணவாக சாப்பிடுவது ஒரு வழக்கமாக இருந்தாலும், பக்கவாதம் சார்ந்த நோய்கள் ஏற்படும் போது அந்த நோயிலிருந்து வேகமாக குணமடைவதற்கும், கை விரல்கள் கால் விரல்கள் இருக்கக்கூடிய அந்த விரல்களுடைய பலத்தை அதிகரிப்பதற்கும் நம்ம உபயோகப்படுத்துகின்ற மிகச்சிறந்த மருந்தாக இந்த கொத்தவரங்காய் இருக்கிறத பார்க்கிறோம். கொத்தவரங்காயுடைய பயன்களை சொல்லணும்னாலே இன்னும் 100 பயன்களை நம்ம சொல்ல முடியும். இருந்தாலும் ஏன் நமக்கும் சர்க்கரை நோய் உற்றவர்களுக்கும் கொத்தவரங்காய் ஒரு மிகச்சிறந்த உணவு அப்படிங்கிறதுக்காக இந்த 10 பயன்களை பற்றி இன்றைக்கு நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். கொத்தவரங்காயை குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறை குழந்தைகளுக்கு 50 கிராம் அளவும் ஒரு நாளைக்கு, பெரியவர்களுக்கு 150 கிராம் அளவும் ஒரு நாளைக்கு சமைத்த உணவாக நம்ம சாப்பிடும்போது நோயற்ற வாழ்க்கை, சத்து குறைபாடற்ற வாழ்க்கை, சர்க்கரை நோய் இருந்தாலும் கூட அதோடைய பக்க விளைவுகளை தடுத்து ஆரோக்கியமாக வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக நாம் வாழ முடியும். இனிமேல நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க, பெரியவங்க, நம்ம எல்லாரும் கொத்தவரங்காவை வாரத்துக்கு ஒரு முறையாவது உணவாக சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு அன்பான வேண்டுகோளோடு உங்களோடு விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.